மாப்பிள்ள, இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதுவும் இல்லாம ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடுத்துனா கோதையால் அதை தாங்கிக்க முடியாது மாப்பிள்ள.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. கண்ணப்பனை நான் கண்ணனோட அப்பாவை மட்டும்தான் பார்க்கறேன். எதிரியாவோ இல்ல பகையாளியாவோ நான் பார்க்கல. கை குலுக்க வர்றவனை அவரும் எத்தனை நாள் தான் விரோதியாவே பார்ப்பாரு. ஒரி பண்ணிக்காதீங்க. கூடிய சீக்கிரத்துல அவரை நம்ம வழி கொண்டு வந்துடலாம்.
இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு தானே சார் திருப்பதி போகிறீங்க? Okay sir. ஆமாம் சார், இன்னும் வாட்டர் சர்வீஸ் தான் இருக்குது. அதை பண்ணிவிட்டு நேராக உங்கள் வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிடுறேன் சார். ஓகே சார், கண்டிப்பாக சார். எப்போன் இந்த வண்டிக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணு.
என்னடா? ஆ சரி.
ஹலோ,
ஷியாம், நான் தாத்தா பேசுறேன்டா.
சொல்லுங்கள் தாத்தா.
ஏய், இவ்வளோ நேரம் நீ யாரோட பேசியிருந்த? எங்கேஜாவே இருந்தது. நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை தாத்தா, ஒரு பார்ட்டி கிட்ட முக்கியமாக பேசிகிட்டு இருந்தேன். சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
மாப்பிள்ள ராஜா அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காரா.
தாத்தா
யாரோ சண்டாளனுங்க அடிச்சு போட்டிருக்கானுங்க. மாப்பிள்ளை கேட்ட கேட்டா ஒண்ணுமில்ல, யாரோ லோக்கல் ரவுடிஸ் பிக் பாக்கெட் காரனுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ, சரி இப்போ எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காரு?
இந்தியன் ஹாஸ்பிட்டல்ரா. நான் ஹாஸ்பிட்டல் வெளியில இருந்தா பேசுறேன். இப்பதான் நான் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வரேன். நீ உடனே கிளம்பி வந்து மாப்பிள்ளைய பாருடா.
சரி தாத்தா, நான் போய் ஆர்த்தி ஆஷின் வந்துடுறேன்.
ஓகே, உடனே வந்துடும்.
ஓகே தாத்தா.
இப்போ இதான் latest model. Square feet sixty five rupees ஆகுது.
ஓகே மேடம், இதே இருக்கட்டும்.
ஓகே சார், எப்போ டெலிவரி பண்ணணும்?
நான் எம்டி கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் சரி,
அப்புறமா அனுப்பிச்சா போதும். மேடம், இது எங்கள் விசிட்டிங் கார்டு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் போதும்.
ஓகே, thank you.
வரேன் மேடம்.
ஆ ஆர்த்தி, உடனே லீவ் போட்டு வா.
என்னங்க
உங்கள் அண்ணன் ராஜா அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காராம்.
என்ன சொல்றீங்க? அடிபட்டுடுச்சா? எப்படி?
ஒன்றும் டென்ஷன் ஆகாத ஆர்த்தி, யாரோ சில ரவுடிங்க நேற்று நைட் அடிச்சு போட்டிருக்காங்க. அதான்.
ஐயோ பாவம் ராஜா அண்ணா, அவர் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. யார் அடிச்சு போட்டாங்க?
சரி, இப்போ பேச நேரம் இல்லை, நீ உடனே இப்போ கிளம்பு போ.
ஒரு நிமிஷம் இருங்க, லீவ் கேட்டுட்டு வந்துடுறேன்.
அந்த பார்ட்டிக்கு லோடு அனுப்ப சொன்னாங்களா?
ஆ
அனுப்பிச்சிட்டியா?
எக்ஸ்கியூஸ் மீ சார்,
அமிச்சிட்டேன்.
வார்த்தை
எனக்கு ஹாஃப் டே லீவு வேணும்.
ஏன், என்ன விஷயம்?
எங்க அண்ணனை யாரோ அடிச்சு போட்டுட்டாங்களா, அவரை பார்க்கணும் சார்.
அண்ணன் என்ன?
ராஜா சார், உங்களுக்கு கூட வீடு வாங்கி கொடுத்தாரே, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு.
ஓ, அவரா? அவரை பார்த்தா ரொம்ப சாதுவா இருக்காரே, அவரை யாருமா அடிச்சாங்க?
தெரியல சார், யாரோ ரவுடிங்க.
சரிம்மா, நீ போயிட்டு வா.
Thank you sir.
ஆ பாத்தியா கண்ணப்பா, நல்லவங்களுக்கு தான் கடவுள் சோதனைக்கு மேல சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்கான் இல்ல?
ஆ ஆமாண்ணா.
யாரோ அன்னோன் பர்சன்ஸ் வந்து அட்டாக் பண்ணதா மாப்பிள்ளை சொல்கிறாரு. ஆனால் என்னால் இதை முழுசாக ஏற்றுக்க முடியல. நம்ம மாப்பிள்ளை ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், எப்போவுமே ரூல்ஸ் படி தான் நடக்கிறவர். அடுத்தவனுக்கு இந்த மாதிரி அக்கிரமம் நடந்தாலே போலீஸ் கேஸு கோர்ட்டுன்னு போயிடுவார். அவருக்கே நடக்கும்போது விட்டுருங்கன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது.
எங்களுக்கு எதிரிங்கன்னா அது கண்ணப்பனும் பார்த்த சார் தான் சார். ஒருவேளை அவங்க இதை பண்ணிருக்கலாமோ?
அப்போ இது கண்ணப்பன் வேலைன்றீங்களா?
இருக்கலாம் சார். அவங்க நம்ம கஸ்டடிக்கு வந்தால் தான் எல்லா விஷயமும் தெளிவாக தெரியும்.
பிடிச்சிட்றேன். எவ்வளோ நாள் தான் என்கிட்ட தப்பிக்க முடியும்? சரி, நான் போய் பில் கட்டிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
சார், மாப்பிள்ளைக்கு எப்படி இருக்கு?
பதட்டப்படாங்க, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. Room number two nought seven போய் பாருங்க.
வா.
ஆ, இங்க பாரு.
அண்ணா,
ஷாம் வந்திருக்கான் பாரு.
வா ஷாம், பெரிய பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க போல இருக்கு.
என்ன மாப்பிள்ளை, எப்படி ஆச்சு?
எனக்கு சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு. இருந்தாலும் சொல்றேன், ஒரு சின்ன காயம். மாமா போலாமா?
மாப்பிள்ள கண்ணை வரணுமே.
இதோ வந்துட்டேன்ப்பா, பில்லை கட்டிட்டேன், கிளம்பலாமா?
அது கொடுங்க.
சரி, இவாளை கொண்டு போய் ஆத்துல விட்டுடு, நாங்கெல்லாம் புறப்படுறோம்.
சரி,
வரேன் மாப்பிள்ள.
ம்,
கிளம்பலாம் வா.
வரேன் மாப்பிள்ள, வரேன்.
வாமா.
ஆ, பாத்து வாடா.
வாப்பா.
மாமா, மாப்பிள்ளை நான் கூட்டின்னு போறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி. குழந்தைய வாங்கி
வாங்க. கோதை, கொஞ்சம் வெந்நீர் கொண்டு வாமா.
சரிண்ணா.
உட்காருங்க, நல்லா சாஞ்சுக்கோங்க.
It's okay, வலி அதிகமாக இல்லை.
ஏன் மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யாரும் விரோதிகளே இல்லைன்னு ராமச்சந்திரன் சொல்றார். அப்போ இந்த சம்பவம் ஏன், எப்படி நடந்தது?
ராமச்சந்திரனுக்கு எதுவும் தெரிய வாய்ப்பில்லை கண்ணன். நான் பிஸ்னஸ் எல்லாம் பேசிட்டு ராத்திரி தனியாக வந்தேன். ஆள் அடையாளம் தெரியாம நாலஞ்சு பேர் என்ன வந்து அடிச்சிட்டாங்க.
அது எப்படி மாப்பிள்ள, ஆள் அடையாளம் தெரியாம மயக்கம் வர மாதிரி அடிப்பா?
கூலி படைக்கு அதுக்கு மேலே எங்க அறிவு இருக்க போகுது? பணத்தை கொடுத்தா ஆளை கூட சரியா பக்கமா அடிச்சிடுறானுங்க.
இல்லை மாப்பிள்ள, உங்களை பத்தி எனக்கு நன்னா தெரியும். நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கு.
வேற என்ன காரணம் இருக்க போது? இவர் கம்ப்யூட்டர் ஜாப் பார்த்துட்டு இருந்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்ததே இல்லை. இப்பதான் இந்த மாதிரிலாம் நடக்கிறது.
கோதை, எந்த தொழிலையும் ஏதாவது ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அதுக்காக தொழிலை பார்க்காம இருக்க முடியுமா?
மாப்பிள்ள, தொழிலில் ரிஸ்க் இருக்கும். ஆனால் மற்ற தொழிலில் எதிரி நேரில் இருப்பான். இங்கே உங்கள் பின்னாடியில் இருக்கான். நேருக்கு நேர் மோதனா அவன் ஆம்பளை, பின்னாடியில இருந்து அட்டாக் பண்ணுறான் ராஸ்கல்.
கண்ணன் ப்ளீஸ் டென்ஷன் ஆகாதீங்க.
இல்லை மாப்பிள்ள, நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அந்த கண்ணப்பனும் பார்த்தவன் தான் காரணம். இப்போ கூட இந்த ஆளுகளை அவ தான் அமைச்சிருப்பா.
உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய நினைப்பு தான். அதனால தான் யாரோ ஒருத்தராக இருந்தால் கூட அவங்க மேலே பழி போடுறீங்க.
இல்லை மாப்பிள்ள, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி அவ கை இருக்கு.
கண்ணன், எங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை எப்பயோ முடிஞ்சு போச்சு. அவங்க ஆளுங்களா இருந்தால் நானே சொல்ல மாட்டேனா? கோதை, இவர் இங்கே இருந்தால் டென்ஷன் ஆகிட்டு தான் இருப்பார். நீங்கள் கடைக்கு போங்க, கூட்டிகிட்டு போ.
அம்மா.
அடடே, வா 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 வா, வாங்க மாப்ள வாங்க, உட்காருங்க. என்னங்க யார் வந்திருக்காங்க பாருங்க.
அடடே மாப்ள, வாமா ஆர்த்தி. என்னம்மா இது இந்த நேரத்துல, என்ன விஷயம்?
அப்பா, ஒரு பேட் நியூஸ்பா.
என்னம்மா?
ராஜா அண்ணாக்கு அடிபட்டிருக்குப்பா.
ஆர்த்தி,
இல்லை பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, சின்ன ஆக்சிடென்ட் தான், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஆக்சிடென்ட்டா?
ஆ, இது எப்படியாச்சுன்னு யாருக்கும் சரியா தெரியல மாமா. ஆனால் சின்ன அடிதான் மாமா. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டார். கண்ணனை ஆற்றுல கொண்டு போய் விட போயிருக்கார்.
மாப்ள, நான் ராஜாவத்துக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
வேண்டாம் மாமா, நைட்டில் எதுக்கு ஃபோன் பண்ணி அவளை டிஸ்டர்ப் பண்ணோம், காத்தால விசாரிச்சுக்கலாமே. மைனர் இன்ஜுரி தான்.
எல்லாம் நல்லபடியா போயின்னு இருக்குச்சே, ஏன் தான் இப்படி அடுக்கடுக்கா அடிக்கடி பிரச்சனைகள் வந்து நம்ம நிம்மதியை கெடுத்துருதுமா? கண்ணனை எடுத்துக்கோயேன், ஜவுளி கடைக்காரர் பொண்ணு அந்த அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆச்சுன்னு தான் நினைச்சோம். ஆனா அதுவும் கைவிட்டு போயிடுத்தே.
நம்ம சைடு எந்த தப்பும் இல்லைங்க. அந்த ஜவுளி கடைக்காரர் என்ன ஏதுன்னு முழுசா புரிஞ்சுக்காம வார்த்தை விட்டதுக்கு அப்புறம் என்ன பேச வேண்டி கிடக்கு? நம்ம கண்ணனை கட்டிக்க அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான்.
ஆமாம்மா, நாராயண மாமா கூட இதை பத்தி ரொம்ப வருத்தப்பட்டார். சரி, போனதை பத்தி பேசி என்ன பண்ண போறோம்? வசந்தி, இவ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கட்டும், கார்த்தால போனா போறோம். போய் ஏற்பாடு பண்ணு.
சரிண்ணா, கொஞ்சம் இருங்க, அதோ வந்துடுறேன்.
அப்பா.
என்ன?
மாப்பிள்ளைய கொண்டு போய் அவ ஆற்றுல விட்டுட்டு வந்துட்டேன். கோதை தான் மறுபடியும் அவர் வேலையை பற்றி அதிருப்தியாக பேசுகிறா.
இல்லை, இந்த மாதிரி தொழிலில் போட்டி பொறாமெல்லாம் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறா. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு சமாதானம் சொல்லிட்டு வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. சரி வாங்க, அம்மா சாப்பிட கூப்பிட்றா.
நீ போ, பசிக்கல.
ஏன்?
என்ன அபத்தமான கேள்வி, பசிக்கலன்னா விட.
சரி.
கண்ணா, நம்ம லாயர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க சொன்ன, வாங்கிட்டியா?
ஆமாப்பா, நாளன்னைக்கு பார்க்கலான்னு சொன்னார். நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
சரி, நீ போ. என்னடா
அப்பா, இப்போ உடனடியாக உயில் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் எழுதியே ஆகணுங்கிறள். அதை கொஞ்சம் நியாயமாக எழுதுங்கப்பா.
நியாயம்னா?
அப்பா, உங்கள் சொத்து நியாயமாக யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவளுக்கு மட்டும் எழுதுங்கோ. பழைய மாதிரி பாரபட்சமாக எழுதாதீங்கோ.
போடா, எனக்கு நீ சொல்லித் தரியா?
சொல்லித்தரலப்பா, என்னோட பயத்தை சொன்னேன். பழைய உயில் ஏற்படுத்தின பிரச்சனைகளை நினைச்சாலே பகீருங்கிறதுப்பா. சுருக்கமாக சொல்லப்போனா இந்த உயிலில் எனக்குன்னு எதுவுமே வேண்டாம்ப்பா.
கண்ணா, நீ இப்படி எங்களை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறதுனால தான் நீ அந்நியங்கிறது எல்லாருக்கும் தெரியறது. எங்களை நீ உண்மையை ஏற்றுக்கலடா. இல்லைன்னா இப்படிலாம் பேசுவியா?
ஏன்பா நான் ஏற்றுக்கலையா? அப்பா, உங்களை எல்லாரையும் விட்டுட்டு நான் எங்கப்பா போக போகிறேன்? அப்படி போகணுன்னாலும் எனக்கு வேற யார் இருக்கா? என்னோட விருப்பம்லாம் என்னை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணி நான் ஒரு அனாதைங்கிறத ஊர்ஜிதம் பண்ணாதீங்கோ. மற்றவ மாதிரியே என்னையும் ட்ரீட் பண்ணுங்கோ. அப்பா, உறவுகள் இல்லாதவன் கூட ஒரு வகையில் ஹேண்டிகேப் தான்ப்பா. அவனுக்கு கூடுதலாக செல்லம் கொடுத்தா அவனுக்கு வலிக்க தான் செய்யும். தயவு பண்ணி பழைய தப்பா பண்ணிடாதீங்கப்பா. எனக்கு நீங்கள், ராகவன், ஷாம், கோதை, நீங்கள் எல்லாரும் தான் சொத்து. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா.
ஓ ஓ ஓ ஆ இந்தா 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 ம்,
இந்தாங்கோ. சாரிண்ணா, சன் டிவில இன்ட்ரெஸ்டா நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுத்து.
அப்படி என்ன நியூஸ்?
ஒருத்தர் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தன்னோட அம்மாவை கண்டுபிடிச்சு ஒண்ணு சேர்ந்திருக்காரு. பாவம்ண்ணா, பார்க்கவே ரொம்ப ஃபீலிங்ஸா இருந்தது. இந்த பதினஞ்சு வருஷமா பெத்த அம்மாவை பார்க்காம எவ்ளோ கஷ்டப்பட்டிருப்பார். அதே மாதிரி அந்த அம்மா தம் மகனை காணாம எவ்ளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. ரொம்ப பாவம்ண்ணா.
கோதை, பிரிவுங்கிறது எவ்வளோ பெரிய ரணங்கிறத அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்கு உதாரணமா நானே இருக்கனே.
என்ன சொல்றேன்?
இல்லை, நாம ரெண்டு பேரும் ஒரு நாலு மாசம் பிரிஞ்சிருந்தோம் இல்லையா, அதை சொன்னேன்.
நேக்கு மட்டும் என்னவா, அதே வேதனை தான், அதே ரணம்தான்.
ஓகே, விஷயத்துக்கு வருவோம். கோதை, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தர் இருபத்தி ஒன்பது வருஷமா தான் தத்து பிள்ளைங்கிறத தெரிஞ்சுக்காம ஒருத்தரோட வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அந்த உண்மை இப்போ அவருக்கு தெரியும். இவ்வளோ வருஷம் வளர்த்தது தன்னுடைய சொந்த அப்பா அம்மா இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சா அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இந்த விஷயம் ஒருவேளை சின்ன வயசுலேயே தெரிஞ்சு போயிருந்தா கூட அவருக்கு அது பழகி போயிருக்கும். அது மட்டும் இல்லை, அவருடைய உண்மையான அப்பா அவருக்கு பக்கத்திலே இருக்காரு.
அப்புறம் என்ன, அவரோட போய் சேர்ந்துட வேண்டியது தானே?
சேரலாம், ஆனா தத்தெடுத்தவர் இவர் தான் உங்க அப்பான்னு அந்த பையன்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
என்ன மனுஷனா அந்த ஆளு?
சரி, அதை விடு, அது அவருடைய பர்சனல் விஷயம். இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு புள்ள நம்ம வீட்டில் இருந்தா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ?
நம்ம குடும்பத்துல இந்த என்னன்னா கேக்குறேள்?
இல்லை, சும்மா ஒரு பேச்சு கேட்குறேன், அதை நீ எப்படி எடுத்துப்ப?
என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்து ஆளு பொறுத்தையார் குடும்பத்து ஆளுன்னு எந்த பாகுபாடும் கிடையாது. நம்ம மேல அவர் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரோ அதே மாதிரி நானும் அவரை பாசமா பாத்துப்பேன். எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இத பாருங்கோ, கூட பிறந்த ஒரே காரணத்துக்காக ஒரு துஷ்டனை தலையில வச்சு கொண்டாடுறதும் தப்பு, நம்ம ரத்தம் இல்லைங்கிறதுக்காக ஒரு நல்லவரை ஒதுக்குறதும் தப்பு. என்ன பொறுத்த வரைக்கும் என் மேல யாரெல்லாம் உண்மையான அன்பும் அக்கறையும் வச்சிருக்காளோ அவ எல்லாம் என் சொந்தம்தான். ஆமா, நீங்க என்ன மூச்சு வாங்க பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்? நானும் வந்த வேலையை விட்டுட்டு உங்களோட வாயாடின்னு இருக்கேன். செத்த இருங்கோ, நான் போய் பால் காய்ச்சிட்டு வரேன்.
கண்ணா,
என்ன பாட்டி?
ஒரு ஸ்வீட் நியூஸ் சொல்லட்டா?
என்ன உனக்கு சக்கரை வாதியா?
அட பாவி,
சும்மா சொன்னேன், சொல்லு.
உங்க அம்மா உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காடா. என்னடா மௌன சாமியார் ஆயிட்ட? ஏதாவது சொல்லுடா.
சொல்லவா?
சொல்லு.
போய் உருப்படி ஏதாவது வேலை இருந்தால் பாரு, போ.
புரியுறது புரியுறது, உன் மனசுல என்ன இருக்குன்றது என்னன்னா புரியுறது. என்னடா நாம ஒரு பொண்ணை நினைச்சிருந்தோம், இவன் வேற பொண்ணை பார்க்கறாளேன்னு வருத்தப்படுற, அதானே?
கண்ணா, நானும் உங்க தாத்தாவும் ருக்கு இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா கூட்டின்னு வரணும்னு எவ்வளவோ போராடினோம். ஆனா பத்மஜா கிட்ட எங்க வார்த்தை பலிக்கல. எத்தனை நாள் தான் போராட முடியும்? கடைசியில் அவ வழிக்கே போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இதை பார், இந்த போட்டோவை பார். பொண்ணு நன்னா லட்சணமா இருக்கா.
பாட்டி, எதுக்கு காலங்காலத்தால எரிச்சலை கிளப்புற? போ.
பொண்ணை பார்த்துட்டு சொல்லுடா, கிளி மாதிரி லட்சணமா இருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
உனக்கு பிடிச்சிருந்தா தாத்தா கட்டி வை, என்னை ஆளை விடு.
நில்லுடா, இனிமே எங்களால அலைய முடியாதுடா. இந்த பொண்ணு கழுத்துல தான் நீ தாலி கட்டணும், புரியறதா?
ஆமா, எனக்கு சொல்லி சொல்லி அலுத்து போச்சு. எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம். இப்படியே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்பவுமே வேண்டாம்னு சொல்லிடுவேன்.
ரொம்ப பிகு பண்ணிக்காதடா. போட்டோ வாங்கி பாரு.
ஏம்மா தேவையில்லாம இப்போ?
ஏய், போட்டோ வாங்கி தான் பாரேன்.
ஆமாண்டா. கண்ணா கல்யாணம் வைபோகமே, ருக்கு கல்யாணம்.
என்ன பேக்ரவுண்ட் மியூசிக்கா?
என்ன ஆச்சுடா உனக்கு?
இவனுக்கு என் மேல கோவம். இவ்வளவு நாள் என்ன தவிக்க விட்டுட்டு இப்ப சம்மதம் சொல்றேன்னு கோவப்படுறான். சாரிடா கண்ணா, ஓ மனசு மட்டும் இல்ல, ருக்குவோட மனசையும் நான் இப்பதான் புரிஞ்சுட்டேன். நான் அலமு உண்ட பேசிட்டேன். ருக்குவோட அப்பாவுக்கு சம்மதம் இல்லைன்னா என்ன, மத்தவா எல்லாருக்கும் சம்மதம். நீ ஒன்னும் கவலைப்படாத. உங்க கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் நான் ஜாம் ஜாம்னு நடத்தி காட்டுறேன்.
அம்மா, இத்தனை நாள் நீ என் காதலை புரிஞ்சுக்கலையேன்னு எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் இந்த நிமிஷம் ஏன்டா நீ என் வழிக்கு வந்திருக்கேன்னு வருத்தமாக இருக்கு. வேண்டாம்மா, எனக்கு ருக்கு வேண்டாம். ருக்கு மட்டும் இல்லை, எனக்கு யாருமே வேண்டாம். என்னை இப்படியே விட்டுருங்கோ. இதை உண்மையாக தெளிவாக முடிவாக சொல்கிறேன்.
என்னம்மா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டு போறான்?
அது ஒன்றும் இல்லடி, ருக்குவோட அப்பா நமக்கு ஏழாம் பொருத்தமா இருக்கும்போது இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு கவலைப்படுறான், அவ்வளவுதான்.
கல்யாண பொண்ணே மேஜரானவ, அவ நம்ம பக்கம் இருக்கா. அப்புறம் நமக்கு என்ன கவலை? ஆண்டவனே வந்தாலும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது.